Kovai மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மற்றும் முதலுதவி செய்யும் மருத்துவர்களுக்காக குளியல் அறையுடன் கூடிய ஓய்வறை கட்டுவதற்கான திட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த திட்டத்தின் முதல் கட்டமாக kovai மாநகராட்சியின் ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒன்று என்ற வகையில் மேயரின் சிறப்பு நிதியிலிருந்து ஒரு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த அறிவிப்பிற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கோவையில் பணியாற்றும் அனைத்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களும் முதலுதவி மருத்துவர்களும் மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரனை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். அவர்கள் கூறுகையில்,
வணக்கம், என் பேர் நந்தினி. coimbatore மாவட்டத்தில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் மருத்துவ உதவியாளராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறேன். எங்களுக்கு நேற்று நடந்த மாநகராட்சி மீட்டிங்கில் வந்து மேயர் அவர்கள் வந்து நூற்றி எட்டு ஊழியர்களுக்காக நூற்றி எட்டு ஊழியர்களுக்காக தனி ஓய்வறை, குளியலறையிலும் கூடிய ஓய்வறை வந்து எங்களுக்கு கட்டித்தரதா சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு கோடி மதிப்பிலான நிதி உதவி செஞ்சு எங்களுக்கு வந்து முதலமைச்சர் மூலியமா எங்களுக்கு இந்த உதவியை வந்து செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஓய்வறை வந்து எங்களுக்கு நூற்றி எட்டில் வந்து கொடுக்கறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நாங்கள் கோயம்புத்தூரில் வந்து அறுபத்தாறு ஆம்புலன்ஸ் வந்து ஓடிட்டு இருக்கு. இதில் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் தான் நாங்கள் வந்து அதிகமாக வேலை செய்கிறோம். இதில் வந்து எங்களுக்கு வந்து அது பெண்களுக்கு தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இதில் வந்து எங்களுக்கு இருக்குது. நாங்கள் வந்து சில இடத்துல வந்து கேஸ் போகிறப்ப எங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போக முடியாமல் இருக்கும். இந்த மாதிரி உதவி கழிப்பறையோட கூடிய ஓய்வறை கொடுக்குறப்ப எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மேயர் அவர்களுக்கும் முதலமைச்சர்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து த coimbatore மாவட்டத்தில் முறை முறையாக வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழகம் முழுவதும் இதை வந்து செயல்படுத்தணும், செயல்படுத்துற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் தியாகராஜன். பைலட், அதாவது நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் ஓட்டுநராக பணிபுரிகிறேன். கடந்த மூன்று ஆண்டுகளாக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ மாநகராட்சி மேயர் நூ ஓய்வு பெறக்கூடிய கழிப்பறை வசதி எல்லாமே ஒரே இடத்துல கட்டித்தரது மிகவும் மகிழ்ச்சியானது. இந்த தமிழ்நாடு மாநில ஆணைக்கிணங்க செயல்படுத்தினது. நாங்கள் நூற்றி எட்டு சார்பாக அனைத்து சார்பாக இதை வரவேற்கிறோம். மிகுந்த மகிழ்ச்சியோடு அவங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதனால் என்ன பயன்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் சில இடைஞ்சல்களை நாங்கள் சந்திக்க நேரிடுது. இது எங்களுக்கு மட்டும் இல்லை, மக்கள் சேவையும் சில நேரம் பாதிக்கப்பட்டது. கழிவறை சில இடத்துல தள்ளி இருக்கும், ஓய்வறையும் சில இடத்துல தள்ளி இருக்கும். இதனால எங்களுக்கு ஒரு சில நேரம் தொடர்பு சரியில்லாமல் போயிடும். இப்போ இவங்க இந்த செயல் செய்கிறனால நாங்கள் ஒரே இடத்துல பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் மக்கள் சேவையும் சரியான இடத்துல சரியான இடத்துல எங்களால் செய்ய முடியும். நாங்கள் இதனால் மிகவும் மகிழ்ச்சியாக எங்களை செய்ய முடியும். நாங்கள் செய்கிற சேவையில் இது எங்களுக்கு முன்னுதாரணமாக எங்களை ஊக்கப்படுத்துகிற விஷயமாக இந்த விஷயம் செஞ்சுருக்காங்க. இது இந்தியாவிலேயே இது வரைக்கும் இப்படி ஒரு அறிமுகம் யாரும் படுத்தினதில்லை. இது நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் முத முத மாண்புமிகு அமைச்சர் அறிமுகப்படுத்தி அவர் ஆணைங்கிறீங்க coimbatore மாநகராட்சி மேயர் அவர்கள் எங்களுக்கு இதை வழி செஞ்சதுக்கு மனமார்ந்த அனைத்து மாவட்ட நூற்றி எட்டு ஊழியர் சார்பாக எங்களோட நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி சில நேரங்கள் நம்ம பல இடத்துல அவசரத்தில், அதாவது இரவு நேரத்தில் நம்ம பயணம் பண்ண போகும்போது சில நேரங்களில் பெண்களாக இருக்க போகும்போது நம்ம ஆண்கள் நாங்கள் சில நேரத்தில் எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்க போகும்போது இப்போ எங்கள் கூட ஓடுற சகோதரிகள் இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய சிரமத்தை இருந்தது. அப்போ சில இடத்துல ஒரு சில இடங்களில் சில இடைஞ்சலை சந்திக்கிற மாதிரி இருந்தது. அந்த இடைஞ்சலை தான் இப்போ பூர்த்தி பண்ணுறாங்க. இது அதனால எங்களோட எங்கள் சகோதரிகளுக்கு தான் அனைவரும் பயன்படுவாங்க. இந்த coimbatore மாவட்டத்தில் இரநூறுக்கும் மேற்பட்டவங்க வேலை பார்க்குறாங்க. அதில் நூறுக்கும் மேற்பட்ட மகளிர் தான் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த செயல் செய்கிறனால அவங்களுக்கு அரிதாக பயனாக பயன்படும். ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப பயன்பட்டதாக இருக்கும்.
மேயர் ரங்கநாயகி மாநகராட்சியில் உழைக்கும் அனைத்து ஊழியர்களின் நலனும் எனக்கு முக்கிய கவனம் உள்ளது. உங்களுடைய சேவைக்கு மாநகராட்சியின் நன்றி என்றும் என பதிலளித்தார்.
வணக்கங்க. நேற்று நடந்த ம சாதாரண கூட்டம் மாமன்ற கூட்டத்தில் வந்து சிறப்பு தீர்மானமாக நாங்கள் வந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு சேவை புரிகிறாங்க வந்து மண்டலத்துக்கு ஒரு கட்டிட விட அஞ்சு மண்டலத்துக்கு வந்து தீர்மானம் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றினோம். அந்த நிதி வந்து மே பட்ஜெட்டில் அறிவித்த மேயர் நிதி சிறப்பு நிதிங்கிறது அது வந்து ஒரு கோடிக்கு தான் நாங்கள் அறிவித்தது. இது எப்படி வந்துச்சுன்னா, நம்ம நூற்றி எட்டு சேவையை முதல்ல ஆரம்பித்து வச்சவர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் தான். இது சிறப்பாக போயிட்டுருக்குது தமிழ்நாட்டில். அதை ப அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மழை வெயில் இரவு நேரம் கொரோனா காலங்களெல்லாம் அவங்க வந்து நல்லா பணி புரிஞ்சிருக்காங்க. இப்போ வந்து செயலாற்றிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு தங்கறதுக்கான இடம் வந்து லேடிஸும் இருக்காங்க, ஜென்ஸும் இருக்காங்க. பாவம் அவங்களால வந்து வெளியே எவ்வளவோ லேடிஸ்க்கு வந்து ஒன்றுமே சொல்ல முடியாத சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் நாங்கள் யோசித்து நாங்கள் மேலே எல்லார்ட்டையும் நாங்கள் கேட்டோம். அமைச்சர் முதற்கொண்டு எல்லார்ட்டையும் கேட்டுட்டு சொன்னாங்க இந்த மாதிரி கொண்டு வரலான்ட்டு, நல்ல திட்டம் தான், நீங்கள் தாராளமாக கொண்டு வாங்கன்ட்டு அமைச்சர் அவர்களும் சொன்னாங்க. இந்த திட்டம் வந்து வெகு விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டு வரவும், கொண்டு வந்தது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் திறக்கிறவங்களால அதை திறந்து வைக்கிற மாதிரி அவர்கிட்ட நாங்கள் லெட்ரு கொடுத்து அவர்கிட்ட அனுமதி நாங்கள் வாங்கிட்டு சீக்கிரம் விரைவில் இதை கொண்டு வந்துடுவாங்க. இல்லை அதுக்கு உண்டான இடங்கள் பார்க்கணும் இல்லைங்களா? நேற்று தான் சொ சொல்லியிருக்கோம். நேற்றே வந்து ஆணையர்கிட்ட நான் மனு கொடுத்துட்டேன். சரி வந்து சீக்கிரமாக வந்து எல்லா அதிகாரிட்டும் சொல்லி அதுக்கு உண்டான தேர்வு செஞ்சு நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிச்சுக்கலான்ட்டு கமிஷன்ட்டு ஒரு லெட்டர் அப்பயே கொடுத்துட்டேன், மாமன்ற கூட்டத்திலே கொடுத்துட்டேன். இனி ஏடிபி அவங்களால வர சொல்லி ஒவ்வொரு ஜோன்லேயும் வந்து மெயினான ஒரு இடத்த வந்து நம்ம சூஸ் பண்ணணும். கார்பரேஷன் இடமா சூஸ் பண்ணிவிட்டு அந்த இடம் வந்து அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கணும். ஆம்புலன்ஸ் நிறுத்தவங்களுக்கும் டக்குன்னு அவங்களுக்கு யார் கால் பண்ணாலும் போகிற மாதிரி கன்வீனியண்ட்டான ஒரு இடமா இருக்கணும். அந்த மாதிரி இடத்த இனிமேல் நாங்கள் தேர்வு செஞ்சு சி கூடிய விதத்தில் அதெல்லாமே அறிவிச்சிருவோம். ஒன் பை ஒன்னாக வந்து இதுக்கான பணிகளும் இடங்களும் பணிகளும் ஆரம்பிக்கிறதுக்கு சுகாதார நிலையங்களாக இருக்குது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்ட்லேயுமே அந்த பண்ணி தான் அவங்க நிற்கிறாங்க. பட் வந்து அங்கேருந்து அவங்களுக்கு கால் வந்தாலும் சரி, எந்த ஒரு பர்பஸுக்கு வேண்டி ஒரு கால் வந்தாலும் அங்கேருந்து டக்குன்னு கிளம்புற மாதிரி தான் அவங்க அங்கே நிறுத்தியிருக்காங்க. இப்போ தான் அவங்க சொன்னாங்க. அப்போ அந்த இடத்தையுமா இல்லை அது மெயின் ரோடு பேஸ் பண்ணி, மெயின் ரோடு தான் மேக்ஸிமம் நம்ம கவர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த மெயின் ரோடை பேஸ் பண்ணி நம்மளோட கார்பரேஷன் இடம் இருந்துச்சுன்னா லிமிட்டில் இருக்கிறதுல நம்ம கண்டிப்பாக அதை ப பணிகளை தொடங்கலாம். அது டிபிஓ வர சொல்லி நம்ம கேட்கல தான் நம்மளுக்கு உண்டான இடங்க எங்கே இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும்.